ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் அன்னதானம். மதிப்பிற்குரிய திரு ஜே கே சார் அவங்க ஃபேமிலி சார்பாக அன்னதானம் கொடுக்குறாங்க. ஜே கே சார் ஏற்கனவே ஐநூறு பேருக்கும் இன்னொரு நாள் முந்நூறு பேருக்கும் அன்னதானம் கொடுத்தோம். இன்னைக்கு இரநூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறோம். மதிப்பிற்குரிய திரு ஜெயகிருஷ்ணன் சார், திருமதி காமாட்சி அம்மா இவங்க இவங்க குடும்பத்தின் சார்பாக இதோட ஆயிரம் பேர்கிட்ட அன்னதானம் கொடுத்துருக்கோம் இந்த மூணு நாலு நாளுக்குள்ள. மதிப்பிற்குரிய ஜே கே சார் மற்றும் காமாட்சி அம்மா இவங்க இவங்க குடும்பத்தினர் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரர்களால் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம கிரிவல பாதையில் இருக்கின்ற சாது சன்னியாசிகள் சிவனடியார்களுக்கு ஆயிரம் பேருக்கு உணவு கொடுத்துருக்காங்க இதுவரை. இவங்க பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் பொற்பாதங்களில் வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. ஜெயகிருஷ்ணன் சாருக்கும் திருமதி காமாட்சி அம்மாவுக்கும் மிக்க நன்றிகள், மிக்க நன்றிகள். அண்ணாமலையாருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் உங்கள் பிள்ளைகளுக்கும் இருக்கும்னு மனதார வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைய தினம் அன்னதானம். திரு டி சிவராமன், திருமதி எஸ் வனிதா இவர்களின் திருமண நாளை முன்னிட்டு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. மதிப்பிற்குரிய திரு டி சிவராமன், திருமதி எஸ் வனிதா இவங்க அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். சகல ஐஸ்வர்யங்களோடு வாழணும்னு வேண்டிக்கிறோம். இன்னைக்கு திரு டி சிவராமன், திருமதி எஸ் வனிதா இவங்களுடைய திருமண நாளை முன்னிட்டு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கின்ற சாது சன்னியாசிகளுக்கு இவங்க இவங்க குடும்பத்தினர் பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யங்களோடு வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க சாமி. அக்கா சாம்பார், இந்த லைன் சாம்பார் எடுத்துன்னு போ.
அருணாச்சலம் நிற்கும் கருணை ஒளியே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்ரபாதம் தவ சுப்ரபாதம், அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
ஆனந்த ஜோதியாய் மலரும் வெளியே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
திருவருணை தலமாளும் தீபமலையே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
சிவலீலை செய்கின்ற தவ வேடமே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
திருமஞ்சனம் தினம் கொள்ளும் ஹரனே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
அதிகாலை ஒளி வெள்ளம் விரிகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
ஆதவ கதிர்வானில் பிரிகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
சதிராடி பறவைகள் ஒலி செய்குதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
சந்தமாய் வேத ஒலி எழுகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
தமிழ் ஆரப்பாமாலை கேட்கின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
திசையெட்டும் தேவர்கள் காத்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
தேவ ஒலி செய்தபடி ஆர்த்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
இசையோடு நாரதர் எழுந்தருள்கிறார் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
எங்கெங்கும் கந்தர்வர் கூடியுள்ளார் திரு
நமச்சிவாய.
வாங்க ஐயா. ஐயா இன்னைக்கு ஜேகே சார் அவங்க குடும்பத்தின் சார்பாக அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
ஜே கே சார் அவர் குடும்பத்தினர்,
அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க.
ஜே கே சார் குடும்பத்தினர் நீண்ட ஆரோக்கியத்தோடும் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடும் நீண்ட காலம். ஓம் நமச்சிவாய.
நன் நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி. ஓம்.
வாங்கம்மா, நன்றிம்மா. வாங்க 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 சாமி, வாங்க சாமி.
அப்படியே ஓரம் பண்ணுங்க.
கொஞ்சம் வழி விட்டுருங்க, நான் போகிறேன், உங்களுக்கு வழி விட்டுருங்க. வழி விடுங்க, கொஞ்சோண்டு வழி விடுங்கண்ணா, கொஞ்சோண்டு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க போங்க, ஃப்ரண்ட்டில் உட்காருங்க. வாங்க சாமி வாங்க. வழி வழி கொஞ்சம் விடுங்க தாத்தாக்கு. ஃப்ரண்ட்டில் உட்காருங்க தாத்தா, முன்னாடி போயிடுங்க. வாங்கண்ணா. அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அந்த பக்கம் உட்காந்துருங்க, அப்புறம் இடம் இல்லைன்னா இந்த பக்கம் வாங்க. அந்த லைனில் உட்காருங்க, உட்காருங்க. பாட்டி இப்படி போ, முன்னாடி போ, உள்ளார போ.
அந்தமாய் வேத ஒலி எழுகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
தமிழ் ஆரப்பாமாலை கேட்கின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
திசையெட்டும் தேவர்கள் காத்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
தேவ ஒலி செய்தபடி ஆர்த்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
இசையோடு நாரதர் எழுந்தருள்கிறார் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
எங்கெங்கும் கந்தர்வர் கூடியுள்ளார் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
ஆ தாத்தா போயிட்டு வா தாத்தா. சாப்பிட்டீங்களா? சரி
வேத ஒலி எழுகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
தமிழ் ஆரப்பாமாலை கேட்கின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
திசையெட்டும் தேவர்கள் காத்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரி.
வாங்க, உள்ளார வாங்க. இப்படி முன்னாடி வந்துருங்க, ஃப்ரண்ட்ல வந்துருங்கண்ணா, ஃப்ரண்ட்ல வந்துருங்க, ஃப்ரண்ட்ல போயிடுங்க.
வேத ஒலி எழுகின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணாச்சலேசனே சுப்பிரபாதம்.
தமிழ் ஆரப்பாமாலை கேட்கின்றதே திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்பிரபாதம் தவ சுப்பிரபாதம் அருணகிரீசனே சுப்பிரபாதம்.
திசையெட்டும் தேவர்கள் காத்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்ரபாதம் தவ சுப்ரபாதம் அருணகிரீசனே சுப்ரபாதம்.
தேவ ஒலி செய்தபடி ஆர்த்துளார்கள் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்ரபாதம் தவ சுப்ரபாதம் அருணாச்சலேசனே சுப்ரபாதம்.
இசையோடு நாரதர் எழுந்தருள்கிறார் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
சுப்ரபாதம் தவ சுப்ரபாதம் அருணகிரீசனே சுப்ரபாதம்.
எங்கெங்கும் கந்தர்வர் கூடியுள்ளார் திருவண்ணாமலையானே சுப்பிரபாதம்.
இருக்காரு, வருவாங்க வருவாங்க, வாங்க போயிட்டு வாங்க.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவத்தை அருணாச்சலா அழகு சுந்தரம் போல அமர்வித்தவன் கொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவற்றை அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. நீந்திடும் அன்னை அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அவற்றை அருணாச்சலா. அழகு சுந்தர.